அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீநிதி ஏகம்மை.
என் பெயர் விசாலாட்சி. நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கின்றோம். நாங்கள் இன்று ராகு கால துர்கா அஷ்டகம் பாட உள்ளோம். தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள், நிலவி நின்றவள் எந்தன் இதயம் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்க்கை ஜபமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், இம்மையானவள் துர்கா இன்பமானவள், உண்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள், உலகமானவள் எந்தன் உடமையானவள், பயிருமானவள் துர்கா பலரும் கொம்பவள், பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள், துறையுமானவள் இன்பத் தோணியானவள், அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள், நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருகுமானவள் துர்கா குழந்தையானவள், குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே, திருவுமானவள் துர்கா திரிசூலியானவள், திருநீற்று நின்றிட என்னுள் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவனின் பெரும் பூஜை ஏற்றவள், ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் எந்த தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே. அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. நன்றி.